செம்பொருட்துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. எல்லா ஊர்களிலும் இறைவன் மலை மீது எழுந்தருளியிருக்கிறான். ஆனால் திருவண்ணாமலையில் மட்டும்தான் இறைவன் மலையாகவே எழுந்தருளியிருக்கின்றான். அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரி விழாவில் சொல்வேந்தர் தலைமையில் பேசுகிற பேரு பெரும் பேரு. பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய சொல்வேந்தர் ஐயா அவர்களுக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற பேச்சாளர்களுக்கும், கூடியிருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஞான யோகம், பக்தி யோகம், ராஜ யோகம் மூன்றுமே இறைவனிடம் நம்மை கொண்டு போய் சேர்க்கின்ற வழிகள். அதாவது இறைவன் ஒரு இடத்துல இருப்பார், நாம அவரை தேடிக்கிட்டு போகணும். ஆனா கர்ம யோகம் என்பதுதான் இறைவனின் கையை பிடிச்சுக்கிட்டே நடக்கிறது. அதனால தான் கர்ம யோகம் எளிய வழியாக இருக்கிறது. அம்மாவோட கையை பிடிச்சுக்கிட்டு நடக்கிற குழந்தை மாதிரி இறைவனோட கையை பிடித்து கொண்டு நடக்கிற யோகம் கர்ம யோகம். இன்னைக்கு இந்த விழாவுக்கு நிறைய தாய்மார்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். குழந்தை உங்களோட கையை பிடிச்சுக்கிட்டு இருந்தா முட்டாய பார்த்துச்சுன்னா விட்டுட்டு ஓடி போயிடும், பலூனை பார்த்துச்சுன்னா விட்டுட்டு ஓடி போயிடும். அதனால அம்மாவே குழந்தையோட கைய கெட்டியா பிடிச்சுப்பாங்க. அப்படி இறைவனே நம்முடைய கையை கெட்டியாக பிடித்து கொள்ளுகிற ஒரு யோகம் உண்டென்றால் அதுதான் கர்ம யோகம். தியானம், ஞானம், பக்தி, பரமாத்மா, ஜீவாத்மான் மேல் தட்டிலே நிலவுகின்ற ஒரு யோகத்தை, ஒரு வழியை சாமானியர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த வழி கர்ம யோகம். இது எளியவர்களுக்கான வழி மட்டுமல்ல, எளிய வழியும் கூட. இந்த சிவராத்திரி விழால கூடியிருக்கிற நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். வேலை வேலைன்னு அன்றாடம் ஓடிக்கிட்டு இருக்கோம். நாம ஓடுனா தான் வாழ்க்கைய ஓட்ட முடியும். இதுல ஆன்மீகத்துக்கு நேரம் இல்லையேன்னு நம்முடைய மனம் கவலைப்பட்டா கவலைப்படாதீங்க, இதுதான் கர்ம யோகம்னு ஞானிகள் சொல்றாங்க. ஆனா என்ன ஒண்ணு, நாம் செய்கிற வேலையை நேர்த்தியாக செய்ய வேண்டும், நேர்மையாக செய்ய வேண்டும், பலனை பற்றி கூட கவலைப்படாமல் ஒரு தவம் போல செய்ய வேண்டும். அவ்வளவுதான் கர்ம யோகம். இந்த புனித பூமியிலே எத்தனையோ ரிஷிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதே திருவண்ணாமலையில் எத்தனையோ யோகிகள், எத்தனையோ சித்தர்கள், எத்தனையோ முனிவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்துல ரிஷிகள் காட்டுல போய் தவம் இருப்பாங்கன்னு கதைகளின் வழியாக நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். ரிஷிகள் மிக கடுமையாக தவம் இருப்பார்கள். கண்களை மூடிக்கொண்டு தவம் இருந்தால் பசி தெரியாது, தூக்கம் வராது, அவர்களை சுற்றி ஒரு புற்றே வளர்ந்திருக்கும்.
அந்த அளவுக்கு மிக கடுமையாக தவம் செய்வார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த தவ யோகத்திற்கு சற்றும் சளைத்தது அல்ல இந்த கர்ம யோகம். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். அந்த முனிவர் கூட யாராவது இடையூறு செய்தால் சாபமிட்டதையும் சாம்பலாக்கியதையும் நாம் கதைகளிலே படை படித்திருக்கிறோம். ஆனால் கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்கு அதுக்கெல்லாம் கூட நேரம் கிடையாது. அதனால தான் எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார் அவமதிப்பும் கொள்ளார்னு நீதிநெறி விளக்கம் நமக்கு சொல்லுது. ஆக பின்பற்றுவதற்கு மிக எளிதான வழி எதுன்னு கேட்டா அதுதான் கர்மயோகம். கௌசிக முனிவரோட கதை நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனா கர்மயோகத்தினுடைய வலிமையை சொல்லுகிற ஒரு அற்புதமான கதை அது. கௌசிக முனிவர் நீண்ட நாட்கள் தவம் செய்தார். கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப நாள் தவத்துல இருந்தார். ஒரு நாள் கண்ணை திறந்து பார்த்தார். அப்ப மரத்து மேல இருந்த ஒரு கொக்கு அவர் மேல எச்சமிட்டுருச்சு. முனிவருக்கு வந்துதே கோபம். அந்த கொக்கை ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளவுதான், கொக்கு எரிந்து சாம்பலா போச்சு. தனக்கு சக்தி வந்ததை நினைத்து மகிழ்ந்த முனிவர் கொஞ்சம் கர்வத்தோட ஊருக்குள் வந்தார். ஒரே பசி. ஒரு வீட்டுல போய் யாசகம் கேட்டார். அந்த வீட்டுக்குள்ள இருந்த பொன் மெல்ல வெளியே வந்து, முனிவரே நீங்கள் திண்ணையில் அமர்ந்திருங்கள், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க. உள்ள போன அந்த பெண் தன் கணவனுக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்துவிட்டு வெளியே வர கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு. முனிவர்னா சட்டுன்னு கோபம் வந்துரும்ல, அவருக்கும் கோபம் வந்துருச்சு. தன்னுடைய சக்தியை அந்த பொண்ணுக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்து அவளை எரித்து விடுவது போல ஒரு பார்வை பார்த்தார். அந்த பெண் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, என்ன சாமியாரே, என்ன கொக்குன்னு நினைச்சீங்களா எரிந்து சாம்பலாவதற்கு? கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா என்று அந்த பெண் கேட்டார். நான் குடும்ப பெண், என் கணவன் தான் எனக்கு கண் கண்ட தெய்வம். அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்த பிறகுதான் மற்ற வேலைகளில் என்னால் ஈடுபட முடியும் என்று சொன்னால் என்றால் அதுதான் கர்மயோகத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமை. அதோட கதை முடியல. அந்த பெண் அந்த முனிவரை பார்த்து சொன்னா, மிதிலை நகர்ல தர்மவியாதன்னு ஒருத்தர் இருப்பார், அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டார்.
இல்லைம்மா, ஒரு கதை சொன்னீங்க, ஹஸ்பண்டுக்கு நான் பணிவிட பண்ணணும்னு கொக்கை பார்த்தான்னு. இது இந்த டிவி சீரியல் பார்க்குற பெண்களுக்கும் பொருந்துமா பொருந்தாதா அப்படின்னு ஒரு டவுட் வந்தது. அவனை பரிதாபமாக அந்த இடத்துல விட்டுட்டு இதுங்க பாட்டுக்கு அதையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குது. இந்த கதையெல்லாம் அவங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா?
அவங்களுக்கும் சேர்த்துதாங்கய்யா. ஆனா சில பெண்கள் சீரியல் பாக்குறதையே பெரிய கடமைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நாம என்ன செய்ய முடியும்?
கதை அதோட முடியல. அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க, மிதிலை நகரத்துல ஒரு தர்ம வியாதன் ஒருத்தர் இருப்பார், அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. முனிவர் அங்க வந்து அவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னு கேட்டா அந்த தர்ம வியாதன் ஒரு கசாப்பு கடைக்காரர், இறைச்சியை வெட்டி விற்கக்கூடியவர். அவர் இந்த முனிவரை பார்த்துட்டு, அந்த கற்புக்கரசியா உங்களை அனுப்புனா, ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்னு தன்னுடைய பணிகளை எல்லாம் முடித்து விட்டு அந்த முனிவரிடம் வந்து, இந்த கசாப்பு கடைங்கிறது காலம் காலமாக எனக்கு வாய்த்த ஒரு தொழில். ஆனா நான் மற்ற எந்தபடியும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை. யாரோ கொலை செய்த விலங்குகளை, வேட்டையாடிய விலங்குகளை நான் வந்து விற்கிறேன், அவ்வளவுதான். மேலும் என்னுடைய பெற்றோர்களை எவ்வளவு சிரமப்பட்டாலும் அவர்களின் மனம் நோகாமல் இனிமையாக பேசி நான் பார்த்து கொள்கிறேன். எப்பாடு பட்டாவது அவர்களுக்கு உணவளித்து என்னுடைய கடமையை நான் சரிவர செய்கிறேன். ஆனால் நீங்கள் கண் தெரியாத உங்கள் பெற்றோரை விட்டுவிட்டு இப்படி காட்டுக்கு வந்து தவம் செய்கிறீர்களே, முதலில் போய் உங்கள் கடமையை செய்யுங்கள் என்று அந்த தர்மவியாதன் சொல்லி அனுப்பினார்னா அதுதான் கர்மயோகத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமை. பெத்தவங்களை மனம் நோகும்படி பேசிவிட்டு கோயில் கோயிலா போய் என்ன பிரயோஜனம் என்று செய்யும் தொழிலே தெய்வம் என்கிற புத்தகத்தில் நம்முடைய நடுவரையா அவர்களே எழுதியிருக்கிறார்கள். கர்ம யோகத்திற்கு உதாரணமே நம்முடைய ஐயா அவர்கள்தான். அதனால் இந்த விவாத அரங்கத்திற்கும் கர்மயோகம்தான் என்று நிச்சயமாக தீர்ப்பு வழங்குவார்கள். கர்மயோகம் சிறந்தது அப்படின்னு சொன்னா மற்ற யோகங்களை விட அது எப்படி சிறந்ததுன்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதுதான் எனக்கு வாய்த்த கர்மம். ஞான யோகம் அறிவின் துணை கொண்டு செயல்படுவது. அறிவுக்கு எல்லையே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற கருத்து நாளைக்கு மாறுபடலாம். அந்த கருத்து இன்னொரு நாள் இன்னொரு உச்சத்தை அடையலாம். வள்ளல் பெருமானினுடைய உருவ வழிபாடு அருவ வழிபாடாக மாறி பின்னர் ஜோதியில் கலந்தது. ஆனால் அவரின் கர்ம யோகமான அன்னதானம் இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தி யோகம் எனக்கு இதை குடு அதை குடுன்னு கேட்கிற ஒரு சுயநலம். ஆனா கர்ம யோகம் என்பது பொது நலம். ஒருவன் கர்ம யோகத்தில் ஈடுபட்டிருக்கிறான் என்று சொன்னால் அந்த தனி மனிதன் மட்டுமல்ல, இந்த நாடே முன்னேற்ற பாதையில் செல்லும். அதனால் இன்றைய தேவை கர்மயோகமாகத்தான் இருக்கு. ராஜயோகத்துக்கு ஒரு குரு தேவைப்படுகிறார். ஆனா கர்ம யோகத்துக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. மற்ற யோகங்களை விளக்க வேண்டும் என்றால் ஆழமான தத்துவங்கள் தேவைப்படுகின்றன. கர்ம யோகத்தை ரொம்ப எளிமையாக விளக்கி விடலாம். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளினா முடிஞ்சு போச்சு. அதுதான் கர்மயோகம். மிக எளிதாக புரியும், பின்பற்றுவதற்கும் ஏற்ற வழி.
ஒரு அருமையான கவிஞனை பார்த்தால் அவனுடைய நாவில் சரஸ்வதி குடிக்கொண்டிருப்பதாக நாம் போற்றுகிறோம். ஒருவர் மிக அழகாக பாடினால் அவருடைய குரலிலே கலைவாணியே இருக்கிறாள் என்று மெச்சுகிறோம். பிரம்மனின் சிற்பியினுடைய கைகளில் பிரம்மனே இருப்பதாக பாராட்டுகிறோம். ஆக ஒரு கர்மயோகியை விட்டு இறைவனும் இறைத்தன்மையும் ஒரு நாளும் விலகுவதில்லை. அப்படிப்பட்ட கர்மயோகம்தான் இன்றைக்கு தேவையாக இருக்கிறது என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.